Welcome to Face Mask இருக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமாக இருந்த, ஸோ அந்த அரசியல் பார்த்திங்கன்னா ஆலோசனை சொல்லிட்டு இருந்த ஒரு நீதித்துறையில் இருக்க முக்கியமான நபர். ஸோ பாஜகவோட பார்த்திங்கன்னா ரொம்ப இணக்கமாக இருக்கவர். ஸோ அவர் இப்போ பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விட்டு விலகிட்டார். எதனால சொல்லிட்டு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமியோட பார்த்திங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா அவர் தொடர்ந்து ஆலோசனை சொல்லியிருப்பார். எடப்பாடி பழனிசாமி பாஜக விட்டு விலகி வந்துட்டார். அப்போ அந்த ஆலோசனையாளர் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட் பண்ணால் அவருக்கும் பிரச்சனை ஆயிரும்னு சொல்கிறதுக்காண்டி வந்து எடப்பாடி பழனிசாமியை விட்டு விலகிட்டார். ஸோ இப்போ ஆலோசனை சொல்ல முடியாமல் பார்த்தீங்கன்னா திணறிட்டு இருக்காரு. இப்போ ஒற்றை தலைமைக்கு வந்துட்டார். இப்போ இணைக்கிறோன்ற மாதிரி திருப்பியும் பழைய மாதிரி வந்து ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள் சொல்ல எடப்பாடியால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்பட்ட பாம்பாக தான் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி பார்க்குறாரு. உள்ளே வந்தார்னா தன் பக்கம் இழுக்கிறதுக்கு எல்லா நிர்வாகிட்டையும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திடுவாருன்ற பயம். ஸோ இப்போ சுதாரித்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியில் இருக்க நிறைய பேரை தன் பக்கம் இழுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கனால வந்து எடப்பாடி இணைக்கிறதுக்கு தயங்குறாரு. ஸோ ஓபிஎஸ் மச்சம் இணைச்சிக்கலான்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது சசிகலா ஒரு சுற்றுப்பயணம் போகிறாங்க. இல்லை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இணைக்காத பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து வேலுமணியை களம் இறக்கி விட்டு வேலுமணி தலைமையில் இந்த கட்சியை கொண்டு வச்சு அப்புறம் ஓபிஎஸ்ஐ இணைக்கலாம்ன்ற ஒரு முடிவில் பார்த்தீங்கன்னா டெல்லி மேடம் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஆகஸ்ட் 15க்குள்ளே ஓபிஎஸ்ஐ இணைக்கணுன்ற ஒரு கெடு பார்த்தீங்கன்னா விதிச்சிருக்காத தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.